வெள்ள சமவெளிகள் அழிய காரணம்? பதில் மணல் அள்ளுதல். இரண்டு. யானை டாக்டர் என அழைக்கப்படுபவர் யார்? பதில் டாக்டர் வி கிருஷ்ணமூர்த்தி. மூன்று. உலக நாடுகள் மாற்று ஆற்றலை நோக்கி செல்ல காரணம் என்ன? பதில் புவி வெப்பமடைதல். நான்கு. நரம்புகளுக்குள் வீணை மீட்டிக் கொண்டிருக்கிறது என்று ஐயப்ப மாதவன் கூறுவது எதை? பதில் மழைத்துளிகள். ஐந்து. வெள்ளச் சமவெளி என்பது யாது? பதில் ஆற்றின் நீரோட்டப் பாதையில் வண்டலை சேர்த்து உண்டாக்கிய சமநில பகுதி. இரண்டு. இலக்கண ஒரு மதிப்பெண் வினாக்கள். கிராமர். ஒன்று. தமிழில் திணை பாகுபாடு எதன் அடிப்படையில் பகுக்கப்பட்டுள்ளது? பதில் பொருட்குறிப்பு அடிப்படையில். இரண்டு. உயர்திணை என்மனார் மக்கட் சுட்டே மைனஸ் இடம்பெற்ற நூல் எது? பதில் தொல்காப்பியம். மூன்று. யார் எது வினாச்சொற்கள் உணர்த்தும் திணைகள் முறையே எது? பதில் உயர்திணை அஃறிணை. நான்கு. மொழியின் சொற்றொடர் அமைப்பை விளக்கிக் கொள்ள உதவுவன எவை? பதில் திணை, பால், எண், இடம். ஐந்து. பாலரி கிளவிகள் விகுதிகள் இல்லாத திராவிட மொழி எது? பதில் மலையாளம். பொருத்துக முக்கியமானது. அவன், அவள், அவர். முதலீடு பெயர்கள். நாங்கள், நீங்கள் சுளப்பாட்டுத்தன்மை. பன்மை. ஒவ்வொன்றும் ஒன்றன்பால். அனைவற்றும்மை. மூன்று. பாட உட்பகுதி வினாக்கள். Interior important additional. ஒன்று. நெடுநல்வாடை நூலின் ஆசிரியர் யார்? பதில் நக்கீரர். இரண்டு. பத்துப்பாட்டில் மிக குறைந்த அடிகளைக் கொண்ட நூல் எது? பதில் நெடுநல்வாடை நூற்று எண்பத்தெட்டு அடிகள். மூன்று. யானை டாக்டர் கதை எந்த தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது? பதில் அறம் சிறுகதை தொகுப்பு. நான்கு. ஜெயமோகன் எழுதிய மிகச்சிறந்த நாவல் எது? பதில் விஷ்ணுபுரம் பை கொற்றவை. ஐந்து. உலக ஓசோன் நாள் எப்போது? பதில் செப்டம்பர் பதினாறு. ஆறு. பிறகொரு நாள் மழை கவிதை தொகுப்பின் ஆசிரியர்? பதில் ஐயப்ப மாதவன். ஏழு. வாடை வீசும் திசை எது? பதில் வடக்கு. குறிப்பு மற்றும் புணர்ச்சி ஷார்ட் லுக். செம்பரு பண்பு தொகை. வாழ் வியங்கோள் வினைமுற்று. முத்து முத்தா அடுக்கு தொடர். சிவப்பா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். வெள்ளச் சமவெளி கூட்டல் சமவெளி. மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும் என்ற விதி. ஒன்று. செய்யுள் பகுதி நெடுநல்வாடை நக்கீரர். பத்து பாட்டில் அகமும் புறமும் கலந்த நூல் எது? பதில் நெடுநல்வாடை. சிலர் இதனை புறநூல் என்பர். நெடுநல்வாடை எவ்வகைப்பாவால் ஆனது? பதில் ஆசிரியப்பா. பாண்டியன் நெடுஞ்செழியனை பாட்டுடை தலைவனாக கொண்ட நூல்? பதில் நெடுநல்வாடை. வாடை என அழைக்கப்பட காரணம் என்ன? பதில் வடக்கு திசையிலிருந்து வீசுவதால். கூதிர் பருவம் என்பது யாது? பதில் ஐப்பசி கார்த்திகை மாதங்கள் குளிர்காலம். இலக்கண குறிப்பு. கொள்ளி மனஸ் வினைத்தொகை. கன்னி மன்மொழித்தொகை.
இரண்டு. உரைநடை இயற்கை வேளாண்மை நம்மாழ்வார் மற்றும் பிறர். உலக ஓசோன் நாள் எப்போது? பதில் செப்டம்பர் பதினாறு. வேதிச்சலவை இல்லாத வேளாண்மை எது? பதில் இயற்கை வேளாண்மை. தற்சார்பு வேளாண்மையின் அடிப்படை என்ன? பதில் நஞ்சில்லா உணவு மற்றும் நில பாதுகாப்பு. புவி வெப்பமடைதலுக்கு முதன்மை காரணம் என்ன? பதில் கார்பன் டை ஆக்சைடு எரிப்பு. நம்மாழ்வார் இயற்கை வேளாண்மைக்காக தொடங்கிய நிறுவனம்? பதில் வானகம். நம்மாழ்வார் உயிர்ச்சூழல் நடுவம். மூன்று. துணைப்பாடம் யானை டாக்டர் ஜெயமோகன் டாக்டர் வி கிருஷ்ணமூர்த்திக்கு வழங்கப்பட்ட விருது எது? பதில் பத்மஸ்ரீ இரண்டாயிரமாம் ஆண்டு. யானைகளின் உடல்நிலை குறித்து ஆய்வு செய்த யானை டாக்டர் பணியாற்றிய இடம்? பதில் முதுமலை சரணாலயம். யானைகள் இறப்பதற்கு காடுகளில் மனிதர்கள் செய்யும் மிகப்பெரிய தவறு எது? பதில் மது பாட்டில்களை உடைத்து போடுவது. அறம் சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? பதில் ஜெயமோகன். நான்கு. இலக்கணம் நால்வகை பொருத்தங்கள் ஆழமான வினாக்கள். மலையாள மொழியில் பால் காட்டும் விகுதிகள் உண்டா? பதில் இல்லை. பெயர் சொல்லிலேயே ஆண் பெண் என்று பிரிப்ப அவன் என்பதற்கு பதில் அவன் என்றே வரும். ஆனால் வினைமுற்றில் மாற்றமிருக்காது. நீ என்பது எவ்வகை இடத்தை குறிக்கும்? பதில் முன்னிலை ஒருமை. நாம் என்பது எவ்வகை தன்மை பன்மை? பதில் உளப்பாட்டு தன்மை பன்மை, பேசுபவர் கேட்பவரையும் சேர்த்துக் கொள்வது. நாங்கள் என்பது எவ்வகை தன்மை பன்மை? பதில் உளப்படுத்தாத தன்மை பன்மை, கேட்பவரை தவிர்த்து பேசுவது. ஐந்து. பெட்டிச் செய்திகள் மற்றும் பொது அறிவு பாக்ஸ் கொஸ்டின்ஸ். சுற்றுச்சூழல் ஆர்வலர் மசாகோபு புகோகா எழுதிய நூல் எது? பதில் ஒற்றை வைக்கோல் புரட்சி, the one straw revolution. இந்தியாவின் மழை மனிதன் ரெயின் மேன் ஆஃப் இந்தியா யார்? பதில் ஜாதவ் பயேங். இவர் அசாம் மாநிலத்தைச் சேர்ந்தவர். சிட்டுக்குருவிகள் தினம் எப்போது? பதில் மார்ச் இருபது. ஆறு. பகுபத உறுப்பிலக்கணம் ஐயால் இரண்டு ஸ்பெஷல். பருகுவாம். பருகு கூட்டல் வெவ் கூட்டல் ஆம். பருகு பகுதி வெவ் எதிர்கால இடைநிலை ஆம் தன்மை பன்மை வினைமுற்று விகுதி. கலங்கி கலங்கு கூட்டல் ஈ கலங்கு பகுதி ஈ வினையெச்ச விகுதி. தமிழில் திணைப்பாகுபாடு எதன் அடிப்படையில் பகுக்கப்பட்டுள்ளது? பதில் பொருட்குறிப்பு பொருள் அடிப்படையில். இரண்டு. உயர்திணை என்மனார் மக்கட் சுட்டே அஃறிணை என்மனார் அவர்ல பிறவே இடம்பெற்றுள்ள நூல் எது? பதில் தொல்காப்பியம். மூன்று. யார் எது ஆகிய வினாச்சொற்கள் பயனிலையாய் அமைந்து உணர்த்தும் திணைகள் முறையே எது? பதில் உயர்திணை அஃறிணை. நான்கு. பொருத்தி விடை தேர்க. வீடியோவில் கொடுக்கப்பட்ட வரிசைப்படி. ஆ. அவன் அவள் அவர் பதிலீடு பெயர்கள். ஆ. நாங்கள் நீங்கள் அவர்கள் பன்மை விகுதி. ஈ அனைவரும் மைனஸ் யாவரும். சரியான விடை வரிசை நான்கு ஒன்று இரண்டு மூன்று. ஐந்து. மொழியின் சொற்றொடர் அமைப்பை விளக்கிக் கொள்வதற்கும் பயன்படுத்துவதற்கும் உதவுவன எவை? பதில் திணை பால் எண் இடம்.
கூடுதல் ஒரு மதிப்பெண். இலக்கண பகுதி. மலையாள மொழியில் எவை இல்லை? பதில்: திணை, பால், எண் காட்டும் பாலரி கிளவிகள், விகுதிகள் இல்லை. உயர்திணை பன்மை பெயர்கள் பன்மை விகுதி பெற்று வருவது கட்டாய. இது சரியா? பதில்: ஆம், சரி. சிறுவர்கள் விளையாடினர்.